எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் மூலமா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நாம ஒரு குட்டி கதையை பார்க்க போறோம். அந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோடவும் உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. கதைக்குள்ள போவோமா? ஒரு காட்டுல ரொம்ப அழகான விசித்திரமான ஒரு பறவை வாழ்ந்துகிட்டு இருந்தது. அது என்ன விசித்திரமான பறவை அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த பறவை காலை நேரத்துல சூரிய உதயத்தின் போது பாட்டு பாடும் போது அதோட அலகுல இருந்து முத்துக்கள் எல்லாம் கொட்டுமா. தினமும் காலையில சூரிய உதய நேரத்துல ரொம்ப அழகான பாட்டு பாடிக்கிட்டே முத்துக்களை சிந்துறது அந்த பறவையோடைய வழக்கமா இருந்தது. ஒரு நாள் ஒரு வேடன் இந்த பறவை அந்த மாதிரி முத்துக்களை சிந்தும் போது பார்த்துட்டான். உடனே அவனுக்கு என்ன தோணுச்சு, எப்படியாவது இந்த பறவையை நாம எடுத்துட்டு போயிடணும் அப்படின்ற எண்ணம் வந்தது. உடனே அந்த பறவையை பிடிக்கிறதுக்காக வலையை விரிச்சு சோளங்களை எல்லாம் அதுக்கு அடியில போட்டு வச்சிருந்தான். பறவையும் சோளங்களை சாப்பிட வந்து அந்த வலையில சிக்கிக்கிச்சு. அந்த பறவையை பிடிச்சு எடுத்துட்டு போன அந்த வேடன் கொஞ்ச நாள் அவனுடைய வீட்லயே ஒரு கூண்டுல போட்டு வச்சிருந்தான். தினமும் காலையில சூரிய உதய நேரத்துல அந்த பறவை பாடிக்கிட்டே இருந்தது. ஆனா முன்ன மாதிரி சுதந்திரமான பாடலா அது இல்லை. கூண்டுல அடைப்பட்டிருக்க பறவை எப்படி சுதந்திரமா பாட முடியும்? ஏதோ பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில முத்துக்கள் அவனுக்கு கிடைச்சது. அந்த முத்துக்களை எல்லாம் வித்து அவனுடைய வறுமையை போக்கி அவனும் கொஞ்சம் பணக்காரனா ஆயிட்டான். கொஞ்ச நாள் போன பிறகு அவனுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்படியாவது நம்ம ரொம்ப பெரிய புகழ்பெற்ற ஆளா மாறிடணும், இந்த பறவையை கொண்டு போய் நம்ம ராஜாவுக்கு பரிசா கொடுத்தோம்னா இந்த ஊர் உலகம் ஃபுல்லா நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும், நாம பெரிய ஆளா ஆயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்தது. உடனே தங்கத்தாலான ஒரு கூண்டு செஞ்சு இந்த விசித்திர பறவையை அந்த கூண்டுக்குள்ள வச்சு அதை கொண்டு போய் ராஜாவுக்கு பரிசா கொடுத்தான். பரிசா கொடுத்துட்டு இந்த விசித்திர பறவையை பத்தின எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவர் ரொம்ப நாளா ராணிக்கு ஏதாவது ஒரு சிறப்பான பரிசு கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த பறவை கையில கிடைச்ச உடனே இதுதான் அந்த சரியான பரிசா இருக்கும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அன்றைக்கே ராஜா அந்த அழகான பறவைய ராணி கிட்ட பரிசா கொடுத்தாரு. பரிசா கொடுத்து அந்த பறவையை பத்தின விஷயத்தையெல்லாம் விளக்கி சொல்ல சொல்ல ராணிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன ஒரு அற்புதமான படைப்பு இந்த பறவை, எப்படி இப்படியெல்லாம் கூட நடக்கும் இயற்கையில அப்படின்னு அவங்களுக்கு நினைச்சு ரொம்ப பெருமிதமா இருந்தாலும், இத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு பறவையை நாம ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சி வைக்கிறது எப்படி சரியா இருக்கும், அது சுதந்திரமா இருந்தா தானே ரொம்ப இனிமையான பாடல்களை தொடர்ந்து பாடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இரக்க குணம் படைச்ச அந்த ராணி அந்த கூண்டை திறந்து பறவையை விடுவிச்சிட்டாங்க. பறவைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பறந்து வந்து ஒரு மரக்கிளையில உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சுது.
நாம வலையில சிக்கின உடனே நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நாம யோசிச்சோம். ஆனாலும் அந்த வேடன் நம்மள ஒரு கூண்டுல அடைச்சு வச்சிருந்தான். அவன்கிட்ட இருந்து ராஜா கிட்ட கொடுக்கும் போது இப்பயாவது நம்மளுக்கு விடுதலை கிடைச்சிருமா அப்படின்னு யோசிச்ச பறவைக்கு மறுபடியும் ராணி கிட்ட அவர் கொண்டு போய் கொடுத்ததும் ஏமாற்றம் ஆயிடுச்சு. சரி, இனிமேல் நம்ம சுதந்திரங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாது, காலத்துக்கு கூண்டிலேயே தான் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் ராணி கைக்கு அந்த பறவை போச்சு. ஆனா ராணியோட நல்ல மனசு அந்த பறவைய அதோட சிறையில இருந்து விடுவிச்சு மறுபடியும் சுதந்திரமா மாத்துச்சு. இந்த பறவையை போலதான் நாமளும் சில நேரங்கள்ல நம்மளுக்கு கஷ்டம் வரும்போதோ துன்பம் வரும்போதோ எனக்கு மட்டும் எதுக்கு எல்லாம் இப்படியே நடக்குது அப்படின்னு நிறைய முறை யோசிச்சிருக்கிறோம் இல்லையா? விடுகிற பொழுது நல்ல பொழுதா விடியலாம். நிறைய ஒரு எதிர்பாராத விஷயங்களை அடக்கி வச்சிருந்து நம்மளுக்கு புது புது விடியல்களை தரக்கூடிய நாட்களாகவும் இருக்கலாம். இன்னைக்கு சூழ்நிலையை வச்சு நாளைக்கும் நம்மளுக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். அந்த பறவையை போல சுதந்திரமான பாடல் மறுபடியும் நம்ம வாழ்க்கையிலயும் ஒலிக்கிறதுக்கோ, அது சிந்தின மாதிரி முத்துக்கள் நம்மளுடைய முகத்துல நகைச்சுவா மாறுறதுக்கோ நாட்கள் தொலைவில்லை. சீக்கிரமா எல்லாமே நடக்கும். மறுபடியும் நாம சிறந்ததொரு கதை மூலமா சந்திப்போம் கதை விதை சேனல் வழியாக. வாழ்க வளமுடன்.